om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த முருகனின் நெற்றியில் இருக்கும் விபூதியை தொட்ட உனக்கு இனி எந்த குறையும் வரவிட மாட்டேன். எல்லாவற்றையும் நிறைவாக என் ஆசீர்வாதத்தோடு பரிபூர்ணமாக அழகாக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க போறேன். அப்படிதான் இன்று இரவோடு இரவாக உன் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் காணாமல் போகச் செய்து என்னை நம்பும் உன்னுடைய ஆசைகளையும் நம்பிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை உன் வாழ்க்கையில நடத்தி தரப்போறேன். ஏற்கனவே நீ கத்துக்கிட்ட அனுபவ பாடங்களை வச்சு இனிமேலாவது உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை சிறப்பாய் செய்ய பழகு. கண்டிப்பாக உன் நம்பிக்கையும் பொய்யா போகாது, உன் நினைப்பும் உனக்கு தோல்வியை தராது. எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றி நிறையா கிடைக்கும்படியும் நல்லதே நடக்கும்படியும் செய்ய போறேன். நீ கடந்து வந்த நொடிகளையும் வாழ்ந்த வாழ்க்கையும் நினைச்சு வருத்தப்படாத. எது எப்படி இருந்தாலும் உனக்கான அனுபவங்கள் மட்டும்தான் உனக்கு துணையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள். நீ நல்ல பிள்ளையா இருந்தாலும் கெட்ட பிள்ளையை கெட்ட தவறுகளை செய்யக்கூடிய ஆளாக இருந்தாலும் இந்த உலகத்துல யாரும் எப்போதும் உனக்கு நிரந்தரமா உன் கூடவே இருக்க மாட்டாங்க. அதனால எது நிரந்தரம், எது உண்மையானது, எது நிலையானதுன்றத நீ தான் புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சிறப்பான அனுபவங்களாக கொடுப்பதற்காக இந்த அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். என் அருளால் இனி உனக்கு நல்லதே நடக்கும். நான் உன்னை ஆட்கொண்டதற்கு காரணமே நீ துன்பத்தில் இருந்த போதெல்லாம் உன் மனதை கெட்ட எண்ணங்களுக்கு கொடுத்துடாம தவறான வேலைகளை செஞ்சிட போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் உன்னை ஆட்கொண்டு உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். யார் உன்னை வஞ்சித்தாலும், யார் உனக்கு துரோகம் செய்தாலும் கெடுதல் செய்தாலும் இந்த அப்பன் murugan உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிட்டவும் மாட்டேன். நீ காட்டிய நம்பிக்கையும் உன்னுடைய பெரும் முயற்சியும் ஸ்ரத்தையும் உன்னுடைய பொறுமையும் தான் இப்போது உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரப்போகுது. உன்னை காப்பாத்தி வழி நடத்தி உன் வாழ்க்கையில வெற்றியை தருவதற்கு உன் அப்பன் murugan தயாராயிட்டேன். நீ என்ன நினைக்கலைனாலும் நான் உன்னை கண் கொண்டு காப்பாற்றி கொண்டுதான் இருப்பேன் என் செல்வமே. உனக்கு உதவி செய்வது போல நடிச்சு உன்னை அடிமைப்படுத்த நினைக்கும் மனிதர்கள் உன் வாழ்க்கையில உன் கூட இருக்கிறாங்களே நினைச்சு கவலைப்படாத. இவங்க என்னதான் உதவி செய்வது போல நடிச்சாலும் நீ கவனமாக இருந்தீனா யாரிடமும் ஏமாந்து போக மாட்டாய் அல்லவா? அடுத்தவன் உன்னை தாழ்த்த நினைத்தால் கூட என் அருளால் நீ கண்டிப்பாக மேலே உயர்ந்து நிற்பாய். உண்மையான ஓ நல்ல மனசுக்கு நான் கண்டிப்பா வெற்றிகளையும் வாழ்க்கைக்கான சிறப்பையும் செஞ்சு தருவேன். என் உதவி மூலமாக நீ தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையில தனித்துவத்தோடு சுதந்திரமா ஜெயிச்சு நிக்க போற.
கட்டுப்பாட்டையும் சங்கிலியையும் உடைத்தெறிந்து உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க போறேன். நீ போகும் பாதையில் உனக்கு துணையாக இந்த அப்பன் murugan நான் இருக்கும்போது இனி யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாதல்லவா? நீ எதை இழந்ததாக நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அதை உன்னுடைய பக்தியாலேயே மீண்டும் உன் கைகளில் வந்து மீட்டெடுத்து ஒப்படைப்பேன். நீ முருகான்னு எப்போது என்னை அன்போடு பாசத்தோட நம்பிக்கையோட பக்தியோட கூப்பிட்டாலும் உடனே உனக்காக ஓடி வந்து உன் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை தருவேன்னு நான் சொன்னேன் அல்லவா? அப்படிதான் இப்போது நம்பிக்கையோட நான் சொன்னதை கேட்டு என் நெற்றி விபூதியை தொட்ட உனக்காகவே எல்லா விஷயங்களையும் நடத்தி தரப்போறேன். நீ எதையும் இழந்துட்டோன்னு நினைச்சு வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கையில நீ இழந்ததையெல்லாம் மீட்டு உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய முயற்சிகளை மட்டும் நீ சரியா செஞ்சினா போதும். நீ இழந்தது எதுவும் உனக்கானது அல்ல. நீ புதியதை அடைவதற்காகவே நான் உனக்கு துணையா இருப்பேன். இதுவரைக்கும் நீ இழந்ததை விட இப்போது இரண்டு மடங்காக உனக்கான வெற்றிகளை உன் கைகளில் கொடுப்பேன். உன்னுடைய நம்பிக்கையும் உண்மையான பக்தியும் கண்டிப்பா உன்னை காப்பாத்தும். உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. யார் உன்னை தடுத்தாலும் அது அவர்களுடைய கர்மாவாய் மாறி அவர்களுக்கே கஷ்டத்தை கொடுக்கும். நீ யார் பாதையிலையும் போகவும் வேணாம், யாருடைய விஷயத்தில் தலையிடவும் வேண்டாம். உனக்கான விஷயங்களை சரியா செஞ்சு உன் வாழ்க்கையை மட்டும் ஜெயிக்க தயாராக இரு. உன் அப்பன் murugan உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்த போறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை நிச்சயமாக உன்னை காப்பாற்றும். நீ உன் வாழ்க்கையில வலிமையோட முன்னேற போகிறாய் என் செல்வமே. உன் குடும்பத்துக்காக நீ என்னதான் போராடி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் வாழ்ந்தாலும் கூட உன் உடம்பும் மனசும் நல்லா இருந்தா மட்டும்தான் அது வெற்றியா மாறி அதை உன்னால அனுபவிக்க முடியும். கொஞ்சம் உனக்காகவும் ஓய்வெடுக்க தயாராகு. என் பிள்ளையான நீ உன்னை கவனிக்காம உன் உடம்ப கவனிக்காம இருந்தினா எப்படி உன்னால் நாளைக்கு வெற்றிகளை பெற்று அதை சந்தோஷமா அனுபவிக்க முடியும்? உன் குடும்பத்துக்காக நீ என்னதான் உழைச்சாலும் ஓடி ஓடி வேலை செஞ்சாலும் உனக்காகவும் கொஞ்சம் வாழ தயாராகு. உன்னை மறந்து உன் உடம்ப கவனிக்காம உன்னுடைய விஷயங்களை பார்க்காம உன் கடமைகளையும் வேலைகளையும் மட்டுமே நீ செஞ்சுக்கிட்டு இருந்தீனா அப்புறம் உனக்குன்னு ஒரு உலகம் இருப்பதை நீ அறியாமலே போய்விடுவாய். உன் ஆசைக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் யார்தான் உனக்கு துணையாக நிற்பாங்க? நீ மற்றவங்களுக்காக ஓடுற, உழைக்கிற, வேலை செய்கிற எல்லாம் சரி, ஆனா உனக்கும் ஆசாபாசம் இருக்குன்றதை நீ மறந்துட வேணாம். உன்னுடைய நல்லதுக்காகவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உன் வாழ்க்கையும் நீ சந்தோஷமாக வாழணும் என் செல்வமே.
அப்போதுதான் நிஜமான சந்தோஷமும் அமைதியும் உனக்கு உண்டாகும். உன் மேல இருக்கிற அக்கறையால தான் நான் உனக்கு நல்லது சொல்றதுக்காக ஓடி வந்தேன். நீ எந்த செயலை செய்தாலும் கண்டிப்பாக அதை உனக்கு வெற்றியா மாத்தி தர்றதுக்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். உன் கரங்களால் நீ மற்றவர்களுக்கு நல்லது செய்யும் போது, தான தர்மமோ உதவியோ செய்யும் போது அது பல மடங்கு உனக்கு நன்மையாக உன் வாழ்க்கையில வந்து சேரும் என் செல்வமே. இப்போது உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் தீமையும் துன்பமும் ஒன்னொன்னா ஒவ்வொன்னா விலகி போகதான் போகுது. எப்போதும் ஒரே ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. கெட்ட சகவாசமும் கெட்ட மனிதர்களும் உன் கூட இருந்தாங்கன்னா அது உன் வாழ்க்கையவே அழிச்சிடும். அதனால எப்போதும் நல்ல நட்பையும் நல்ல மனிதர்களையும் உன் கூட வச்சுக்கோ. அதுதான் உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். என்னருள் உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். நீ நல்லபடியா நலமும் வளமும் செல்வச் செழிப்பும் பெற்று வாழும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ நல்லா வாழணும், முன்னேறணுன்றதுக்காக தான் நான் ஒரு விஷயத்த சொல்றேன். நேரம் எப்போதும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. ஓடும் ஆற்றை போல நீ எப்போதும் முன்னால போய்கிட்டே இரு. உன்னுடைய நேரத்தை மதிச்சு உனக்காக உழைப்பை செய்து நம்பிக்கை வைத்து வாழ்பவர்களுக்கு நான் கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பேன். நீயும் ஒருபோதும் வாழ்க்கையில தோத்து போகும்படி நான் விட்டுட மாட்டேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் பலனாக உன் வாழ்க்கையில மாபெரும் வெற்றியை கொடுக்கத்தான் போகிறேன். நேரத்தை மதிப்பவன் தான் தன்னை மதிப்பவன். அப்படி நேரத்தை நீ பெருசா நினைச்சு மதிக்கும் போது உன் வாழ்க்கையில வெற்றியும் செழிப்பும் கண்டிப்பா உண்டாகும். எந்த ஒரு சிறு முயற்சியையும் விடாமல் நீ சிறப்பா செய்யும் போது உன் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை நானே உருவாக்கி தருவேன். நீ வாழ்க்கையில முன்னேறதுக்கு நல்ல விஷயங்களை நானே நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. நீ எனக்கு கொடுத்த அன்பும் நீ காட்டிய பொறுமையும் உன்னுடைய பக்தியும் உன் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றி அமைக்கும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு முன்னேற்றமாக இருக்கும்படி, உன் வாழ்க்கையை நல்லபடியாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உனக்கான தெய்வீக சக்தியாக நான் இருந்து உன் கரங்களை பிடித்து ஆசீர்வதித்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி தருவேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருக்க போது உன் வாழ்க்கையில நீ செஞ்ச நன்மையும் உன்னுடைய தான தர்மமும் உதவிகளும் உன்னுடைய அன்பும் எப்போதும் போல உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். நீ யாரையும் நம்பிக்கையோடு போய் சேர்ந்து பார்க்க நினைக்காதே. அதுக்கு பதிலா எல்லார் மீதும் ஒரு அளவான அன்பும் நம்பிக்கையும் அளவோடு இருந்தாதான் நீ ஏமாறாமல் இருக்க முடியும். எல்லா உயிர்களையும் சமமாக நினைச்சு அன்பு காட்டு. உன் வாழ்க்கைங்கிறது சும்மா இந்த உலகத்துல மனிதனாய் பிறந்த ஒரு சாதாரண ஜென்மம் கிடையாது. நீ இந்த உலகத்தில் மனிதனாய் பிறப்பு எடுத்திருக்கனா அதன் மூலமா பல நல்ல காரியங்களை செய்ய போகிறாய் என்பதை புரிந்து கொள்.
நான் காட்டுற வழியில நீ பயணம் செய்யும் போது உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாத்தி கொடுப்பேன். நேர்மறை எண்ணத்தோடு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற உனக்கு அதற்கேற்ற நல்ல சூழ்நிலைகளையும் நானே உருவாக்கி கொடுப்பேன். இந்த முருகனின் அருள் கடாட்சம் எப்போதும் உனக்கு நிரந்தரமாக நீடிச்சு இருக்கும் என் செல்வமே. சில நேரங்கள்ல உன் இதயம் எதையோ இழந்தது போல வருத்தத்தோடு கவலைப்படுவதை நான் பார்க்கிறேன். நீதான் உன் மனசை தேத்திக்கிட்டு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தயாராக வாழ பழகு. நீ எதை இழந்தாயோ அதை மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் என்னுடைய பொறுப்பு. உண்மையிலேயே அது உனக்கு சரியா வரும், சந்தோஷத்தை தரும்னா அதை உன் கைகளில் ஒப்படைச்சிருவேன். அதுவே அது உனக்கு சரி வராது, சந்தோஷத்தை தராது, பிரச்சனையை கொடுக்கும்னா அதை கண்டிப்பாக உன் பக்கம் நான் திரும்ப கூட மாட்டேன். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கான புது வாய்ப்புகளையும் மாபெரும் சந்தோஷங்களையும் வெற்றிகளையும் கூட உன் அப்பன் murugan உனக்காக கொண்டு வந்து கொடுப்பேன். வதந்திகள், குற்றச்சாட்டுகள், தோல்விகள் எதுவுமே உன் எதிர்காலத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியாது. யார் உன் மேல என்ன குற்றச்சாட்டு வச்சாலும், உன்னை தோக்கடிச்சாலும், உன்னை பற்றிய வீண் வதந்திகளை பரப்பினாலும் கூட நீ எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. என்னுடைய அருளால உன் வாழ்க்கையில நான் ஒளியை கொடுப்பேன். உன்னை பத்தி மத்தவங்க புறம் பேசினாலும் கண்டதை சொன்னாலும் கவலை கொள்ள வேண்டாம். தப்பா பேசணும், தப்பு செய்யணும்ன்றது அவர்களுடைய தலையெழுத்தாக இருக்கும்போது அதற்குரிய கர்ம வினையையும் அவங்களே அனுபவிச்சுட்டு போவாங்க. நீ யாருடைய வார்த்தைகளையும் கேட்டோ யாருடைய செயல்களையும் நினைச்சோ மனம் கலங்க வேண்டாம். நீ செய்ய வேண்டியது உன் செயல்களிலும் நல்ல எண்ணங்களிலும் கவனம் செலுத்துவதுதான். மற்றவர்களின் வார்த்தைகள் உன் விதியை மாற்றப் போவதில்லை. உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய நன்மையும் உன்னுடைய பக்தியும் மட்டும்தான் உன் வாழ்க்கையை உயர்த்தும் என்பதை புரிந்துகொள். உன்னை பத்தி தப்பா பேசுறவங்க யாருக்குமே நீ எந்த பதிலும் சொல்ல தேவையில்லை. அதற்கு பதிலாக நீ அமைதியாய் அவர்களை விட்டு விலகி நின்னுடு. அன்போடு இருக்கிற உன் நல்ல மனசுக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். உன்னோடு உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கையை நினைச்சு நீ கவலைப்படாத. உன் வாழ்வில் இனி எந்த தீமையும் வராம நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு தர்றேன். உனக்கு எந்த வகையிலும் எந்த குறையும் வரவிட மாட்டேன். மனசார என்னை நம்பக்கூடிய உனக்கு எதிர்காலத்தை பற்றிய பயமே வேண்டாம். இனி ஒவ்வொரு வகையிலும் உன் வாழ்க்கையில நான் வெற்றியை தருவேன். என்னை நம்பும் உனக்கு எந்த விதத்திலும் தோல்வியை வரவிட மாட்டேன் என் செல்வமே.
யாராவது உன் தன்மானத்தை காயப்படுத்தி உன்னை குற்றம் சொல்ல வந்தாங்கன்னா அதுக்காக நீ உன்னை குற்றவாளியாக நினைக்க வேணாம். நம்ம தப்பு செஞ்சிட்டோமோ தப்பு செய்கிறோமோன்னு நீ பயப்படவும் வேண்டாம். சில பேர் வேணும்னே கூட உன்னை பற்றிய பொய்யான விஷயங்களை சொல்லி உன் மனசை மாத்தி உன்னை குற்றவாளியாக நினைக்க செய்வார்கள். ஆனா நீ அமைதியா இருந்தீனா அந்த சூழ்நிலை அப்படியே உனக்கு சாதகமாக மாறிவிடும். நீ அமைதியாக சாந்தமாக இருந்தாலே அது உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்தே தீரும். நான் உன் கூட இருந்து உன்னை காப்பாத்துவேன்னு முழுசா நம்பு. இன்னையிலிருந்து உன் வாழ்க்கையில நீ செய்கிற ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு முயற்சியிலும் கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும். பணத்தட்டுப்பாடு என்ற சொல்லே உன் வீட்டை விட்டு விலகி போக போகுது. அருட்செல்வமும் பொருட்செல்வத்தையும் உனக்கு அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை நானே ஜெயிக்க வைத்து காட்டுவேன் என் செல்லமே.